நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே தமிழ்நாட்டுக்கு தேர்தல் அறிவிச்சிருக்காங்க.
திருக்கோவிலூர்
டைம் லிமிட் ரொம்ப குறைவா இருக்குன்னுலாம் பொலிட்டிக்கல் பார்ட்டி சொல்றாங்க, சொல்லிட்டு இருக்காங்க இப்போ. ஸோ அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்கா? ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லயே தமிழ்நாடுக்கு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு நாம் ஏதாவது பரிந்துரைச்சோமா, ரெக்வஸ்ட் கொடுத்தோமா?
இல்லை, இது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அத்தனை ஸ்டேட்லேருந்து, எல்லா ஸ்டேட்லேருந்து அவங்களோட இன்புட்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. தமிழ்லேருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு கண்ட்ரி வைடு ஒரு பர்ஸ்பெக்டிவ் வச்சுட்டு தான் ஒரு டேட்லைன் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
யூஸ்வலி தேர்ட் ஃபேஸ், ஃபோர்த் ஃபேஸ்ல நமக்கு வரும். ஆனால் இந்த முறை
இல்லை, அப்படி நம்ம சொல்ல முடியாது. அப்படி நம்ம இது பண்ணி சொல்ல முடியாது. லாஸ்ட் டைம் நம்ம செகண்ட் பேஜில் இருந்தது, சொன்னாலும் நம்ம சொல்ல முடியாது.
சார், விளவங்கோடுக்கு மட்டும்தான் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கா?
சார் தமிழ்
திருக்கோவிலூருக்கும் அந்த ஷெட்யூலில் வந்த மாதிரியே நம்மளுக்கு
பை எலெக்ஷன் சார்.
இன்னொன்று அது நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வில்லிவான்கோடு தான் சொல்லியிருந்தாங்க.
இன்ஃபர்மேஷன்.
ப்ரெஸ் நோட்டில் அது அனெக்ஷரில் அது கரெக்டாக இருந்தது. ப்ரெஸ் நோட்டில் ஒரு அனெக்ஷர் இருந்தது, அதுலேயும் கரெக்டாக இருந்தது. நோட்டில் மட்டும் இப்போ மாற்றி அது கொடுத்துருக்காங்க.
சார், இப்போ வந்து Ponmudi sir,
சார் தமிழகம்
only only Villivancode.
sir Ponmudi அப்போ எம்எல்ஏவா தொடர்றாரு இல்லையா?
ஆமாம், இப்போ பை எலெக்ஷன் அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை.
எம்எல்ஏ அவரே கண்டினியூ ஆகிறாரு, பொன்முடியே கண்டினியூ ஆகிறாரு, அப்படிதானே சார்? என்ன அசம்பிளி நோட்டிஃபிகேஷன் அதான் அர்த்தம்.
ஆமாம், அதான் அதான் அர்த்தம், அதான் அர்த்தம்.
சார், ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்ம தேர்தல் வ- வாக்காளர் பேர் வந்து சேர்க்கலாம்.
சார் இப்போ
நீங்க அதுக்கு ஏதாவது டைம் லிமிட் ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்? என்ன டேட் வரைக்கும்
ஆமாம், ten days before the last date of nomination.
Sir இப்போ இந்த இஃப்தார் நோன்புகள் அஹ், கா- காலகட்டம் இது இஸ்லாமியர்கள் நோன்பு வைக்கக்கூடிய காலகட்டம்.
ம் ம்
இந்த மாலை நேரங்களில் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அதில் கலந்துப்பாங்க.
ம்
அதற்கான ஏதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அதுக்கு அமல் அதில் இருக்குமா? இல்லை அங்கே கலந்துக்கிட்டு ஏதாவது பரிசு பொருட்கள் வழங்கக்கூடாதா? இல்லை அந்த மாதிரி என்னென்னலாம் இருக்குது சார் அதில்?
அது மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் நமக்கு அந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. அது அத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். மதம், வேறு அது மாதிரி ரிலீஜன், காஸ்ட் இந்த பேசிஸில் நம்ம வாக்காளர்கிட்ட ஓட்டு கேட்கக்கூடாது. அது ரொம்ப கிளியராக இருக்கிறது.
கலந்து கொள்ளலாம்.
ஸோ அது அது மாதிரி நம்ம இது பண்ணலாம்.
சார் தமிழகம்
பப்ளிக் ஃபங்க்ஷன் இல்லை, ஃபங்க்ஷன் இதெல்லாம் இது எல்லாம் பண்ணுறதுக்கு அதில் ஒன்றும் இது இல்லை.
இல்லை கலந்து
பட் அது வச்சுட்டு ஓட் வாங்குறதுக்கு அது பண்ணுறதுக்கு அது பிரச்சாரம் பண்ணால் அதுக்கு தடை இருக்கிறது. அது மாடல் கோட் ஆஃப் கண்டக்டில் ரொம்ப தெளிவாக அது இருக்குது.
கலந்து கொள்ளலாமா சார் அதில்? இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்ஸ் கலந்துக்கலாமா அந்த ஃபங்க்ஷனில்?
கலந்துக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒன்றும் தடை இருக்கிற மாதிரி நமக்கு is there any restriction for that?
Sir, deep fake WhatsApp social media இப்போ வந்திருக்கு. டீப் ஃபேக்குன்னு சொல்லிட்டு நிறைய வந்துருச்சு.
ம்
அதுக்கு ஏதாவது அமெண்ட்மெண்ட் இருக்கா சார்? எம்சிசியில் சோசியல் மீடியா எப்படி ஹேண்டில் பண்ணணும்?
இல்லை, டீப் ஃபேக் சோஷியல் மீடியாவில் வேறு ஏதாவது இது இருந்தால் கூட அதுக்கு சப்போஸ் எனி பார்ட்டி நம்ம எலெக்ஷன் கமிஷன் கிட்டே அது ரிப்போர்ட் கொடுத்தா அதுக்கு ரெண்டு வகையான நமக்கு ஃபாலோஅப் இருக்கும். ஒன், நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கு சட்டம் இருக்கிறது. So they can give one take down order. அதை அவங்க விசாரித்து அது கரெக்டாக இருந்தால் அது டேக் டவுன் ஆர்டர் கொடுக்கலாம்.
சார்? இந்த
ரெண்டாவது, சட்டத்தில் ஐபிசியில் வேறு வேறு திங்ஸ் எல்லாம் கூட இருக்குது, ஃபர்ஜரி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, அதுலேயும் ஆக்ஷன் எடுக்கலாம். மூன்றாவது, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் நேரில் நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு அதில் எலெக்ஷன் கமிஷன் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அந்தந்த சோஷியல் மீடியா சப்போஸ் ஃபேஸ்புக் இல்லைனா யூடியூப் யாரில் அது கேரி பண்ணியிருக்கலாங்களோ அவங்க கூட கூட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு as per the instructions of the as per the existing acts of the government அதில் நடவடிக்கை.